செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட்ஸ். இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் எல்லா கிரகங்களும் மேக்சிமம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு நண்பர்களே. பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவானும் இரண்டாம் இடத்துல ராகு குரு சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. மிக முக்கியமாக ஐந்து குடையவன் சந்திர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான லக்கியஸ்ட் கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் மிக முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு நண்பர்களே. அது என்னங்கிறது இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்றைய தினம் தொழில்ல நீங்கள் மிக முக்கியமான விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது தொழிலுக்காக நீங்கள் சில விஐபிகளை, முக்கிய புள்ளிகளை சந்தித்து அதன் மூலமாக நலம் பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். எனவே தொழில் வாழ்க்கையில அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதன் காரணமாக உங்களால நிறைய ஆக்டிவான விஷயங்கள்ல இன்னைக்கு கலந்து கொள்ள முடியும். ஸ்போர்ட்ஸ்ல கூட உங்களால கலந்து கொள்ள முடியுங்க. எனவே நண்பர்கள் கூட ஏதாவது விளையாட்டுல ஈடுபடணும்னா இன்னைக்கு நீங்க அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பணம் உங்களுக்கு அதிகமாக வருகை தரதுனால பல நிதி சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இந்த அலுவலக பணிகளில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு யோகமான அமைப்புன்னு சொல்லலாங்க. இது வரைக்கும் நீங்க தற்காலிக பணியாக, அதாவது டெம்பரரி ஒர்க்கரா இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது வந்து ஜாப் பர்மனன்ட் ஆகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாம இன்னைக்கு அலுவலக பணிகளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன்ஸ் அல்லது உங்களுடைய ஜாப் வந்து உறுதியாகக்கூடிய அந்த நிரந்தர தன்மை காரணமாக அதிகமான சந்தோஷம் உண்டு. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கும். ஏன்னா உங்க குழந்தைகள் வந்து இன்னைக்கு அவருடைய கடமைகளை சிறப்பாக உணர்ந்து செயல்படுவாங்க. அதை நீங்கள் பார்க்கும் பொழுது அதிகமான சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கை துணைவரின் வழியில அதிகமான நல்ல மகிழ்ச்சியான செய்திகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே அதுவும் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தி தரும். இந்த தினம் உங்களது வண்டி வாகன பழுதுகளை சீர் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்க குடும்பத்துல திருமணம் அல்லது இதர சுபகாரியம் நடத்தணும் அப்படின்னா அதற்கான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் இன்றைய தினம் நடத்தலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். சுபகாரிய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய யோகம் இருக்கிறது. பழைய ஓல்டு ஃப்ரெண்ட்ஸை நீங்க இன்னைக்கு சந்திக்கலாம். பழைய நண்பர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் வலுவாக காணப்படுகிறது நண்பர்களே.
இந்த தினம் அலுவலக பணிகள் சிறப்பாக அமையும். வியாபாரத்துல கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் நண்பர்களே. மனசுல புதுவிதமான நிறைய ஆசைகள் இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நிறைய போட்டிகள் உங்களுக்கு எதிராக இன்னைக்கு இருக்கும். நிறைய போட்டிகளை நீங்க கலந்துக்கலாம். அதுல சிறப்பான வெற்றிகளை பெற்று நீங்கள் மகிழ்ச்சி அடைய முடியும். நிறைய விஷயங்களை நீங்க இன்னைக்கு முயற்சிப்பீங்க. இயல்பாகவே இன்றைய தினம் முயற்சிக்கும் திறன் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். அந்த மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் நண்பர்களே. இந்த தினம் மிக முக்கியமாக நீங்க செயல்பட வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணுங்க. ஏன்னா இன்னைக்கு செலவுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப அவசியம் தானா அப்படின்றத நீங்க யோசித்து நிதானித்து பொருட்களை வாங்குவது நல்லது. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு வண்டி வாகனங்களை சீர் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகளை கட்டாயமாக செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் சில சிலவற்றில் இருக்குது. ஸோ இன்னைக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் குறைந்த காதலருடன் உங்களுக்கு அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. மிகச்சிறந்த ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும். இன்றைய தினம் நைட்ல வந்து நீங்க வந்து டின்னர் உங்க மனம் கவர்ந்த லவ்வரோடு சேர்த்து எடுத்துக்கிறது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவது போன்ற இணக்கம் தரக்கூடிய அனைத்து வேலைகளையும் நீங்கள் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் கண்டறிந்து பயணங்களை மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் இனிமையான சொற்கள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு முக்கியமானவர் அப்படின்றத நீங்கள் புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. தனிமையா இருக்கக்கூடிய நேரத்துல உங்களுடைய ஆளுமை திறனை மேம்படுத்த நீங்கள் அதிகமாக யோசித்து சில பிளான்களை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. அதன் மூலமாக உங்களது ஆளுமை திறன் கண்டிப்பாக அதிகரிக்கும். நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருமே வந்து உங்களுடைய பெரும்பாலான நேரத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. எனவே உங்கள் தனிமை நேரம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். இருந்தாலும் நீங்கள் அதில் சிறப்பாக செயலாற்ற முடியும் நண்பர்களே. பணம் வருகை தரதுனால சில நிதி சிக்கலிலிருந்து நீங்கள் நீங்க முடியும். கண்டிப்பாக பிரச்சனைகளை பண பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. ஆனால் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணி நீங்க அதை சிறப்பாக செய்ய முடியும். அதனால அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலவுகளை நீங்க இன்னைக்கு செலுத்துங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகச்சிறந்த ஆளுமை மிக்கவராக மாறுறதுக்கான சரியான தருணம் அமைந்திருக்கு. அதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்க நீங்கள் உங்களது சுய மதிப்பீடுகளை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. நிறைய போட்டிகள் கலந்துகிட்டாலும் எல்லாத்திலையும் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக ஆதாயம் உண்டு. மிகச்சிறந்த நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நண்பர்கள் சந்திப்பு இன்னைக்கு கட்டாயமாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பார்ப்பீங்க. இயல்பாகவே இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு திட்டமிட்டபடி சிறப்பாக நடைபெறும். எனவே அதனை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நிறைய காரியங்களை இன்னைக்கு செய்யணும்னு நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் சாண்டல் கலர் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்கள் நண்பர்களே. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்க குழந்தைகள் எல்லாமே வந்து அவங்க வேலையை கரெக்டாக பண்ணுவாங்க. அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே நீங்கும், மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் உண்டு. இனிமையான சொற்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீங்க. உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய நல்ல தருணங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த தினம் குழந்தைகள் மூலமாகவும் குடும்பங்கள் மூலமாகவும் வாழ்க்கை துணை மூலமாகவும் சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில முக்கியமான விஐபிகளை நீங்கள் உங்கள் தொழிலுக்காக சந்தித்து அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் சில வண்டி வாகனங்களை நீங்கள் பழுதுகளை வந்து நீக்கி செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அதன் ஒரு நிம்மதி பெருகும் நண்பர்களே. உங்களது வாகனங்களை சீர் செய்து இயக்கக்கூடிய நிம்மதி பெருகும். சுபகாரிய எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு கைகூடும். பழைய நண்பர்களை சந்திக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. ரேவதி நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய புதுவிதமான ஆசைகள் மனசுல உண்டாகும். இன்னைக்கு நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு காரிய வெற்றிகள் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் போட்டிகள் நிறைய நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் வெற்றிகளை பெற முடியும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நிறைய விஷயங்களை முயற்சித்து பாருங்கள், வெற்றிகள் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.